Israel பாலஸ்தீன போர். இந்த போர் மூலியமா பார்த்தீங்கன்னா பல நாடுகள் அதிர்ச்சி அடைஞ்சிருந்தாலுமே இஸ்ரேல் மேலே உலக நாடுகள் ஆல்ரெடி மிகப்பெரிய அதிருப்தியில் இருக்காங்க. அந்த சமயத்தில் இப்போ ஒரு அறிக்கை, அவங்களுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சொன்ன ஒரு விஷயம் இன்னைக்கு நாடு ஃபுல்லாகவே உலகம் ஃபுல்லாகவே தீப்பற்றி எரிஞ்சிட்டு இருக்கு. ஏன் இவ்வளவு இரக்கம் இல்லாமல் இவ்வளவு மிருகத்தனமாக இருக்காங்க இந்த மனிதர்கள் எல்லாமே? அப்படி ஒரு பச்சிளம் குழந்தை கூட விட்டு வைக்காத அளவுக்கு அவங்களுடைய மனதில் வந்து அந்த வெறி ஏறி போயிருக்கா? இந்த போர் நிறுத்தப்படுமா? இந்த போரால் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எப்படி பாதிக்கப்படுறாங்க? இதோடைய காரணங்கள் என்ன அப்படின்னு நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்கள். Welcome to the channel. நான் உங்கள் vishal saravanan. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டெய்லி வீடியோஸ் டெய்லி அப்டேட்ஸ்க்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த இஸ்ரேல் பாலஸ்தீனம் gaza வில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போர் பதற்றம் வந்து இப்போ இல்லை, ரொம்ப நாளாகவே இருக்குது. ஆனால் ஒரு 2023 இந்த போர் வந்து தொடங்குச்சு. இந்த போர் தொடங்குறதுல வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுடைய கை ஓங்கியே இருக்குது. பாலஸ்தீனில் இருக்கக்கூடிய hamas அப்படிங்கிற அமைப்பு மேலே இஸ்ரேல் போர் தொடங்கிட்டே இருக்காங்க gaza பகுதியில். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த போர் வந்து நிறைய பெண்களையும் நிறைய குழந்தைகளையும் நிறைய வயசானவர்களையும் இஸ்ரேல் வந்து பார்த்தீங்கன்னா தாக்குதல் நடத்தி அங்கே கொலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படிலாம் இருக்கும்போது கடந்த ஆண்டு இந்த போர் நிறுத்தம் முடிவுக்கு வந்தது அப்படின்னு அறிவிச்சாங்க. இந்த முடிவுக்கு வந்த உடனே உலக நாடுகள் எல்லாமே ரொம்ப ஆச்சரியமாக ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஏன்னா பல ஆயிரக்கணக்கான உயிர்கள் போய்கிட்டு இருக்கும் பொழுது யாருமே அந்த இடத்துல ஹாப்பியாக இருக்க மாட்டாங்க. இதுதான் நிதர்சனமான உண்மை. அப்படி இருக்கும்போது என்ன ஒப்பந்தம் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறை கைதிகளை வந்து பாலஸ்தீனம், அதாவது இஸ்ரேல் சிறை கைதிகளை hamas வந்து விடுதலை பண்ணணும். அப்படி விடுதலை பண்ணிட்டாங்கன்னா நாங்கள் இந்த போரை நிறுத்திக்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த போர் நிறுத்தப்பட்டுச்சு. ஆனால் இது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு இந்த போர் திரும்பவும் தொடங்குச்சு. அதுக்கு என்ன இஸ்ரேல் காரணம் சொன்னாங்கன்னா, அவங்க சிறை கைதிகளை முழுமையாக விடுவிக்கலை, எங்களுக்கு வாக்கு கொடுத்துட்டு ஏமாத்திட்டாங்க, அதனால இந்த போரை நாங்கள் திரும்பவும் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லி hamas பகுதியில் இந்த போரை வந்து இந்த hamas அமைப்பினர் மீது பயங்கரமாக தாக்கிட்டு இருக்காங்க அந்த gaza வில். இது மூலயமா அங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே, சொல்லப்போனால் அங்கே இருக்கக்கூடிய hamas அமைப்பினர் தவிர அங்களுடைய பொதுமக்கள் எப்படி பாதிக்கப்படுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக பெண்களும் குழந்தைகளும் பயங்கரமாக பாதிக்கப்படுறாங்க. இந்த பெண்களும் குழந்தைகளும் பாதிக்கப்படுறதுல இவங்க வந்து திட்டமிட்டே குடியிருப்பு பகுதியில் தாக்குதல் பண்ணுறது, அவங்களுடைய குழந்தைகளை வந்து திட்டமிட்டே தாக்குதல் பண்ணி அழிக்கிறது. இது வரைக்கும் 15,000க்கும் மேற்பட்ட குழந்தைகள் இறந்திருக்காங்க, பல ஆயிரக்கணக்கான பெண்கள் இறந்திருக்காங்க.
அதுக்கும் மேற்பட்ட முதியவர்கள் இறந்திருக்காங்க அப்படின்னு இந்த தரவு சொல்லுது. சரி, ஓகே, இப்போ என்ன பிரச்சனை, இப்போ என்ன இஸ்ரேல் சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேலோடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஒருத்தர் இன்டர்நேஷ்னல் மீடியாவுக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த மீடியா அவர் பேசும்பொழுது, எங்களுக்கு hamas மட்டும் எதிரி இல்லை, hamas மட்டும் எதிரி இல்லை, அங்கே இருக்கக்கூடிய இராணுவங்களும் எங்களுக்கு எதிரி தான். முக்கியமாக சொல்ல போனால் அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தைகளும் எங்களுக்கு எதிரி தான். அவங்க எல்லாத்தையும் மொத்தமாக அழிச்சிட்டு எப்போ இந்த நாட்டில் போய் கைப்பற்றி அங்கே நம்ம வாழ போகிறோமோ அப்போ தான் நமக்கு உண்மையான வெற்றி அப்படின்னு அவர் சொல்கிறார். இது சொல்கிறதுக்கு எந்த அளவுக்கு மனிதனுக்கு உள்ள மிருகம் இருக்கணும், எந்த அளவுக்கு மனிதனுக்குள்ள ஒரு அரக்கன் இருக்கணும் அப்படின்னு நீங்களே நினச்சி பாருங்க. ஏன்னா இது சாதாரண ஸ்டேட்மெண்ட்டே கிடையாது. நீங்கள் உலக நாடுகளில் எந்த நாடுகளில் போர் வந்தாலும் சரிங்க, பெண்களையும் குழந்தைகளையும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு கன்சர்ன் பண்ணுவாங்க. இப்போ நம்மளே வச்சுங்களேன், இந்தியா பாகிஸ்தான் இந்த போர் பதற்றம், இந்தியா வந்து பாகிஸ்தான் மேலே எதிர்த்தாக்குதல் பண்ணும் பொழுது கரெக்டாக பிளான் பண்ணி பயங்கரவாதிகள் எங்கே இருக்காங்களோ அந்த இடத்த மட்டுமே பிளான் பண்ணி அழிச்சாங்க. பொதுமக்களுக்கு ஒரு சிறிய பாதிப்பு கூட ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அதே மாதிரி பல நாடுகள் இருக்காங்க, குழந்தைகளை வந்து பாதுகாக்கணும், பெண்கள் மேலே வந்து நம்ம வந்து டைரெக்டாக அட்டாக் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது. ஸோ இந்த போர் எதனால் வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த போரோடைய உச்சம் எங்கே வந்து நிற்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குழந்தைய கூட விட்டு வைக்கக்கூடாது அப்படின்னு ஒரு அரக்கன் சொல்கிற அளவுக்கு இங்கே வந்து நிற்கிது. அப்போது நீங்கள் போர் எதற்காக புரியுறீங்க, அந்த போருடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறத தாண்டி அது வெறியாகவும் அது ஒரு அரக்கனாகவும் மாறுச்சு அப்படின்னா அங்கே இந்த மாதிரி விஷயங்கள் தான் நடக்க நேரிடும். ஏற்கனவே இஸ்ரேல் மேலே பல நாடுகள்னு நம்ம சொல்கிறத விட உலக நாடுகள் 90% வந்து இஸ்ரேல் மேலே பயங்கரமான கோபத்தில் இருக்காங்க. ஏன்னா இந்த இஸ்ரேல் மேலே இந்த இஸ்ரேல் வந்து தாக்குதல் நடத்துறதுல பல பிரச்சனைகள், அவங்க வந்து அங்கே போய் ஆய்வு பண்ணக்கூடிய பல நாடுகளை சேர்ந்த உறுப்பினர்கள் அங்கே போய் gaza வில் போய் hamas ல தாக்குதல் பண்ணுறாங்க. அந்த gaza வில் வந்து ஆய்வு பண்ணுறாங்க, பல பல நாட்டோடைய உறுப்பினர்கள் போய் ஆய்வு பண்ணுறாங்க. ஆனால் அந்த இஸ்ரேல் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த உறுப்பினர்களை குறி வச்சு துப்பாக்கி சூடு நடத்திருக்காங்க. அப்போ அந்த துப்பாக்கி சூடு நடத்துனதுல எந்த உயிர் ஆபத்தும் ஏற்படலை, ஆனால் பயமுறுத்திருக்காங்க. அதுக்கு நான் உலக நாடுகள், நீங்கள் கனடா, இங்கிலாந்து இந்த மாதிரி நாடுகள் எல்லாமே பயங்கரமான ஒரு அதிருப்தி தெரிவிச்சிருக்காங்க. பயங்கர கோபத்துலையும் இருக்காங்க இஸ்ரேல் மேலே. உலக நாடுகள் சொல்கிறத கேட்க மாட்டீங்க, நீங்கள் வந்து எடுக்கிற முடிவை கரெக்டாக பண்ண மாட்டீங்க, இது எல்லாமே நீங்கள் வந்து உங்களுடைய செயலை நீங்கள் செஞ்சிட்டு இருக்கீங்க, இதோட பின் விளைவு மிக பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு எச்சரிக்கிறாங்க.
அப்படி எச்சரித்து மட்டும் என்ன பிரயோஜனம்? அவங்க தாக்குதல் நிறுத்தவே இல்லையே. அப்ப அந்த தாக்குதலால இன்னும் 15,000 குழந்தைகளுக்கு மேல அங்க உயிரிழக்கலாம் அப்படின்னு ஒரு ஆய்வு சொல்றாங்க. ஆல்ரெடி 15,000 குழந்தைகள் அங்க இறந்துட்டாங்க. இந்த தாக்குதல் தொடர்ந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேல் hamas மேல தாக்குதல் தொடர்த்துறாங்க அப்படின்னா, அது மூலியமாக இன்னும் 15,000 குழந்தைகள் அப்படின்னா, அப்ப அது இன்னும் எவ்வளவு உக்கிரமா இருக்கும். ஏன்னா இவங்க வேற டார்கெட்டாவே பண்றாங்க. ஓப்பனா ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாங்க மீடியால உட்காந்து, குழந்தைகளையும் விட்டு வைக்கக்கூடாது அப்படின்னு. அப்ப இந்த மாதிரி கொடூர அரக்கர்கள்லாம் இருக்கும் பொழுது நம்ம இந்த உலகம் வந்து சீக்கிரமா அழியணும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு இதுவும் கிடையாது. அழிஞ்சு போனா என்ன அப்படின்னு தான் இருக்கு இல்லைங்களா? அப்போ இந்த குழந்தைகள் தாக்குதல் நடத்துறது, பெண்களை குறித்து தாக்குதல் நடத்துறது அப்படிங்கிறது வந்து ஒரு நாடை பயமுறுத்திடலாம், ஒரு நாடை வந்து ஈஸியாக கைப்பற்றிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் எப்போதுமே இந்த மீடியாக்கள் ஒரு சிலருக்கு, அதாவது எப்போவுமே ஒரு போர் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா, ஒரு ஒன் சைடடாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்குமெண்ட் ஒன்று பண்ணுவாங்க. என்ன நடக்குது, ஏது நடக்குது, இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உண்மையான விஷயங்களை மீடியாக்கள் என்னைக்கு உலக மக்களிடையே எடுத்து வைக்கிறாங்களோ அன்னைக்கு தான் ஒரு சில விஷயங்களுக்கு முடிவுகள் கிடைக்கும், ஒரு சில விஷயங்களுக்கு ஆதாரங்கள் கிடைக்கும், பாதிக்கப்பட்டவங்களுக்கு உண்மையாகவே ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு. ஆனால் இங்கே நேஷ்னல் மீடியாவாக இருந்தாலுமே சரி, நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய லோக்கல்ஸ் மீடியாவாக இருந்தாலும் சரி, நம்ம தமிழ்நாடு மீடியாக்களாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு பட்சமாக செயல்படுறது வந்து பார்த்திங்கன்னா இவங்க தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க எல்லா ஆட்சி காலத்துலையுமே. அது யார் ஆட்சியில் இருந்தாலுமே சரி, மத்தியில் காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தாலும் சரி, பிஜேபி ஆட்சியில் இருந்தாலும் சரி, இங்கே டிஎம்கே ஆட்சியில் இருந்தாலும் சரி, ஏடிஎம்கே ஆட்சியில் இருந்தாலும் சரி, இவங்க வந்து இவங்களுடைய அந்த ஒருமிச்சமாக இருக்கு இல்லைங்க பார்த்தீங்களா, அந்த ஒன் சைடட், யார் ஆட்சியில் இருக்காங்களோ அவங்களுக்கு நம்ம ஃபேவராக பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஸ்டாண்ட் இருக்குல்ல, அந்த ஸ்டாண்ட் மூலியமாக உண்மையாகவே பல அப்பாவி மக்கள் பாதிக்கப்படுறாங்க. உண்மையாகவே பாதிக்கப்பட்டவங்க யார் அப்படின்னு மக்களுக்கு தெரியாமலே போயிடுது. இது எது உண்மை? ஏன்னா இப்போ நம்மளுடைய மக்களுடைய நம்பிக்கை என்னன்னா மீடியாக்கள் தான். அவங்க சொல்கிற நியூஸ் தான் இன்னும் நம்ம நம்பிக்கிட்டு இருக்கோம். நம்ம வந்து மீடியாக்கள் மேலே 1000 விமர்சனங்கள் வச்சாலுமே அந்த மீடியாக்கள் சொல்கிற செய்திகள் தான் இன்னும் நம்ம வந்து உலக நாடுகளில் நடக்கிற விஷயங்கள் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த நேஷ்னல் மீடியாக்கள் இந்த விஷயத்தை, இந்த இஸ்ரேல் இந்த போர், இந்த israel gaza இந்த போர் வந்து பார்த்தீங்கன்னா இதில் உண்மைத்தன்மையை வெளிப்படையாக சொல்லணும். அங்கே உண்மையாகவே என்னென்ன பாதிப்புகள் ஏற்படுது, அங்கே உண்மையாகவே யார் வந்து பாதிக்கப்படுறாங்க, அங்கே போர் சூழல் எப்படி இருக்குது அப்படின்னு இந்த நேஷ்னல் மீடியாக்கள், இன்டர்நேஷ்னல் மீடியாக்கள் மக்களுக்கு, உலக மக்களுக்கு உண்மையை எடுத்து வைக்கணும். அப்படி உண்மையை எடுத்து வச்சாதான் ஒரு சில பிரச்சனைக்கு தீர்வுகள் கிடைக்கும். அப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த இஸ்ரேல் சேர்ந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சொன்னதுக்கு அவங்க இது வரைக்கும் இஸ்ரேல் தரப்புலேருந்து எந்த ஒரு கண்டிஷன்ஸும் கொடுக்கல.
எந்த ஒரு அறிவிப்பும் வரல. ஸோ அப்போது அவங்க வந்து ஆல்ரெடி அவங்க மேலே ஒரு குற்றச்சாட்டுகள் இருக்குது, இவங்க திட்டமிட்டே பெண்களையும் குழந்தைகளையும் தாக்குறாங்க அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் அந்த குற்றச்சாட்டுகள் இப்போ எல்லாமே உண்மையா, இப்போ ஒரு நேஷனல் மீடியாவில் உட்காந்து பேசுறாரு அப்படின்னா உண்மையாக இருக்குமே அப்படின்னு ஒரு சந்தேகம் எழும்புது. நம்ம வந்து இறந்தவர்கள் மத்தியம் பற்றி பார்க்குறோம், ஆனால் வாழ்வாதாரத்தை இழந்தவர்கள் பல பேர் காயமடைஞ்சிருக்காங்க. அதாவது சீக்கிரமாக சரியாகாத முடியாத அளவுக்கு அவங்களுக்கு வந்து காயங்கள் ஏற்பட்டிருக்கு. அதெல்லாம் லட்சக்கணக்கான பேர் மக்கள் இருக்காங்க அங்கே. ஸோ அப்போ அவங்களுடைய நிலைமையெல்லாம் என்ன இருக்கும், எதிர்காலமாக என்ன இருக்கும் அப்படின்னு தெரியவே இல்லை. அப்போது இதுக்கு எல்லாத்துக்குமே இன்டர்நேஷ்னல் மீடியாக்களும் அங்கே இருக்கக்கூடிய கட்டுப்படுத்தக்கூடிய விஷயங்கள் என்ன, இந்த போரை எப்படி நிறுத்தணும் அப்படின்னு இந்த உலக பொது உடைமையில இது வந்து ஒரு சீக்கிரமான ஒரு நல்ல தீர்வாக எடுக்கணும் அப்படின்னு தான் இங்கே நம்மளுடைய வேண்டுகோளும் கூட. ஸோ எப்போதுமே இந்த போர் அப்படிங்கிறது எப்போதுமே ஏன் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறோமோ, இதனோட எக்ஸ்டென்ஷன் எங்கே வந்து நிற்கிதோ அதுக்கான காரணங்கள் தான். எப்போ வந்து ஒரு எந்த ஒரு தப்பும் அறியாத ஒரு பெண்களும் குழந்தைகளும் பாதிக்கப்படுறாங்களோ அங்கே தான் அதனுடைய வீரியம், அதனுடைய ஆபத்தை நமக்கு உணர முடியும். ஸோ இந்த போர் இந்த விஷயத்தில், இந்த இஸ்ரேல் இந்த பாலஸ்தீன விஷயத்தில் இன்டர்நேஷ்னல் மீடியாக்கள் ஸ்டாண்ட் என்னவாக இருக்க போகுது, உலக நாடுகளுடைய முடிவு என்னவாக இருக்க போகுது அப்படிங்கிறது எல்லா அப்டேட்டும் நம்ம தொடர்ந்து கொடுக்க போகிறோம். மறக்காமல் நம்ம சேனல் அதுக்கு ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றி கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நான் உங்கள் vishal saravanan. நன்றி, வணக்கம்.